ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கோவை உலக புகையிலை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புகையிலை பழக்கத்தினால் ஏற்படும் தீய விளைவுகளை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு வருடமும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் கொண்டாடப்படுகிறது இதை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற நிகழ்வில் கோவை பந்தயசாலை பகுதியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் சுந்தர் அவர்கள் தலைமை தாங்கி கொடியசைத்து விழாவினை தொடக்கி வைத்தார் கல்லூரியின் பேராசிரியர்கள் மாணவர்கள் மற்றும் அலுவலர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மற்றும் நடைபயணம் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு பிரச்சார சீட்டுகள் வழங்கி புகையிலையினால் ஏற்படும் தீமைகள் மற்றும் உடல் உபாதைகள் பற்றி விளக்கங்களை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து புகையிலை பழக்கத்தை எதிர்த்து உறுதிமொழி மற்றும் கையெழுத்து பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் தீபானந்தன் மற்றும் கோவை பந்தயசாலை காவல் நிலையத்தின் ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் எஸ் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இவ்விழாவினை தொடக்கி வைத்து சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது அதாவது இன்னைக்கு வந்துங்க ஆன்டி டொபாக்கோ டேன்ட்டு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து எல்லா விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம் நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டென்டல் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக ஒவ்வொரு நாளும் வந்து கவுன்சிலிங் கொடுக்குறாங்க இந்த மாதிரி புகையிலை பிடித்ததில் என்ன ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுக்குறாங்க அதோட முடிவாக இன்றைக்கி வந்து சைக்கிளை தானும் இன்றைக்கி ஒரு வாக்குத்தானும் வச்சு ரேஸ் கோர்ஸில் எல்லாத்துக்கும் பேம்ப்லெட்ஸ் கொடுத்து அதோடய ஆபத்துகள் என்னன்னு சொல்லி இன்னைக்கு சொல்கிறோங்க நிறைய விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ராமகிருஷ்ணாலேருந்தே நிறைய பண்ணுறோங்க மே தேதி குறிப்பாக நிறைய பேர் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க இந்த ரேஸ் கோர்ஸ் மாதிரி ஒரு பொது இடத்துல வந்து இந்த ஃபேம்ப்லெட்ஸ் கொடுக்கறது ஒரு மக்களுக்கு வந்து நேரடியாக போய் நம்மளே சொல்றது ஒரு ஒரு பெரிய இனிஷியேட்டிவா இருக்கும்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு சைக்கிள் தானே ஒரு வாக்கத்தான் நடத்தினா அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் விழிப்புணர்வு நல்ல இதை சொல்லி தான் நம்ம இந்த பதினஞ்சு நாளும் இந்த கவுன்சிலிங் கொடுத்தது நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்லிட்டு அது போக அந்த பேம்ப்லெட்ஸு கொடுத்து அதோட நோய்கள் என்னென்ன வரும் கருநோய்கள் என்னென்ன வரும் அதுன்னு டீட்டெயில்டு அந்த பேம்ப்லெட்ஸில் இருக்குது அதையும் பார்த்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க சைக்கிளிங் ப்ளஸ் இது வாக்கத்தான் ரெண்டுமே சேர்ந்து டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துருக்காங்க சார் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் கவுன்சிலிங் கொடுத்துருக்கீங்களா அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அதுவும் ஃபிஃப்டீன் டேஸ் கவுன்சிலிங் கொடுக்கறது வந்துங்க நிறைய பேர்த்துக்கு நமக்கு ஈஸியாக இன்றைக்கி டொபாக்கோ கிடைக்கிது அதை பற்றி நம்ம ப்ரிவென்டிவ் இஷ்யூஸ் யாருமே பார்க்குறது இல்லைங்க இந்த டொபாக்கோ இல்லையோ டொபாக்கோட மைனஸ் பாயிண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது இன்றைக்கி சின்ன சில்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாருமே அதுக்கு பழக்கம் இருக்குங்க ஸோ அதனால என்ன பண்ணுறோன்னா இதனால என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக வந்து அதில் ஒரு புரிதல் இருக்குது எல்லாத்துக்குமே அது ஒரு நல்ல ரீச் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க டு டோர் கேம்பெயின் நம்ம தான் முடியும் அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்குது ரெண்டாவது வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம தெரியப்படுத்துறோம் எப்படி என்ன ஏதுங்கிறது நம்ம தெரியப்படுத்துறோம்